கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே இன்றைய காலை வேத தியானம் நீதிமொழிகள் பதினெட்டு ஒன்று பிரிந்து போகிறவன் தன் இச்சையின்படி செய்ய பார்க்கிறான் எல்லா ஞானத்திலும் தலையிட்டு கொள்கிறான் பிரிவினை என்பது வேதம் அனுமதிக்காத ஒன்று இன்று அநேகர் தங்கள் விருப்பத்தின்படி கத்தரை விட்டு பிரிந்து போகிறார்கள் கத்தருடைய சமூகத்தை விட்டு பிரிந்து போகிறார்கள் கத்தருடைய சத்தியத்தை விட்டு பிரிந்து போகிறார்கள் கத்தருடைய வார்த்தையை விட்டு பிரிந்து போகிறார்கள் இது அவர்கள் வாழ்க்கையிலே பல்வேறு குழப்பங்களையும் பல்வேறு விபரீதங்களையும் பல்வேறு தோல்விகளையும் பல்வேறு துக்கங்களையும் கொண்டு வந்து மாற்றி விடுகிறது அர்த்தம் இல்லாத சூழ்நிலையைப் போல மாற்றி விடுகிறது மகிழ்ச்சி இல்லாத வறட்சியாய் மாற்றி விடுகிறது எனவே கத்தரை விட்டு பிரியாமல் கத்தருடைய சமூகத்தை விட்டு பிரியாமல் எப்பொழுதும் கத்தரோடு இருக்கும் கத்தரோடு வசனத்தின்படி